بسم الله الرحمن الرحيم.
10ஆம் தேதி டிஎன்டிஜே பெருநாள் கொண்டாடிருச்சு. 10/4/2024 புதன்கிழமை பெருநாள் கொண்டாடிட்டாங்க டிஎன்டிஜே. அப்போ டிஎன்டிஜே என்ன பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா, என்டிஎஃப்பை பார்த்து நீங்கள் சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வச்சுட்டீங்க, சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வச்சதுனால குற்றவாளி ஆகிறீங்க இப்படிங்கிற கருத்தையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. அப்போ சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சில ஹதீஸ்கள்னு சொல்லி இவங்க ஆதாரம் காட்டிட்டு தான் இருந்தாங்க. அப்போ அந்த ஹதீஸ்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது பலவீனமான செய்தின்னு சொல்லி அது நிறைய தடவை சொல்லியாச்சு. ஆனால் அந்த காலகட்டங்களில் இந்த பிறை சம்மந்த புக்கு பாருங்கள், இதில் 2000 வந்து அந்த அல்முபின் எழுதப்பட்டது 1999 இது PJ அவரோட பேரை போட்டுலாம் வந்து எழுதியிருக்கிறாரு. அப்போ அந்த புக்கில் கூட அவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹதீஸை போடுறாரு, அரபியோடைய வாசகமெல்லாம் போட்டு புக்கில் போடுறாரு. சந்தேகத்துக்குரிய நாளில், அதாவது சாபான் 30ஆம் நாளில் யார் நோன்பு நோக்கிறாரோ அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்து விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ஹாக்கிமில் இருக்குது, அம்மார் அவங்களுடைய அறிவிப்பு. அதை போட்டு என்ன சொல்கிறாரு, இந்த ஹதீஸ் அடிப்படையில் சாபான் மாதத்தின் 30ஆம் நாள் கண்டிப்பாக நோன்பு வைக்கக்கூடாது. இது யவ்முஷ் ஷக், சந்தேகத்துக்குரிய நாள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ரமலான் பிறை தென்படுமா தென்படாதா என்று பார்க்கும் நாள். இந்த நாளில் நோன்பு வைப்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றமான செயல் என்று கூறப்படுகிறது. எனவே இந்த விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் எழுதுறாரு. அதாவது ஷக்குடைய நாள்னு சொல்லி இவங்களாக சொல்லி அந்த நாளில் நோன்பு வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குன்னு சொல்லி இவரும் சொல்கிறாரு. எப்போ 1999 இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த செய்தியை சொல்கிறாரு. சொல்லிட்டு இப்போ இவங்க வாதம் வைக்கிறாங்களே டிஎன்டிஜே, சந்தேகத்துக்குரிய நாளில் வந்து நீங்கள் நோன்பு வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த 1 மணி நேரம் 31 நிமிஷம் பேசுகிறாருல, அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த செய்தி பலவீனமான செய்தி அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட 20 வருஷம், 20 22 வருஷம் பார்த்து 25 வருஷம் இருக்கும் அந்த செய்தி சரியான செய்தி சரியான செய்தி சொல்லிட்டு இன்னைக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த செய்தி வந்து சரியில்லாத செய்தி அப்படிங்கிறாரு. அப்போ அந்த சரியில்லாத செய்தியை பற்றி தான் வந்து இவ்வளோ நாள் தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி செய்திகள் முதல்ல சரியில்லைங்கிறத நாமளும் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ என்ன சொல்கிறார், இப்போ சொல்கிறார், இவருக்கு எதிரான நிலைப்பாடாக ஆகும்போது சில நேரங்கள் இப்படி சொல்லுவார். அப்போ அந்த ஹதீஸ் எதில் இருக்குது, ஹாக்கிமில் அவர் காட்டுறாரு, அம்மார் பின் யாசிர் அந்த செய்தியை வந்து காட்டுறாரு. இந்த செய்தி நாம் பல வருஷம் பலவீனம் சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த செய்தி வந்து என்ன, அபூதாவுதுல 1987 ஹதீஸ் நம்பர். அபூதாவுதுல இருக்குது, திருமதியில் இருக்குது, நசாயில் இருக்குது. இது எந்த நூலில் வந்தாலுமே இது பலவீனமான செய்தி. புகாரி இமாம் கூட வந்து அறிவிப்பாளர் தொடரெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாரு. எல்லாம் பலவீனமான செய்தி. அப்போ இந்த செய்தி அவர் சொல்கிறார், அவரும் விரிவாக சில விஷயம் சொல்கிறார். இதுக்கு பிஜேக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது சந்தேகத்துக்குரிய நாளில் வந்து நோன்பு வைக்கக்கூடாதுங்கிற செய்தி பலவீனங்கிறத வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்திருக்கிறாரு. அல்ல நாடுனா பிற்காலத்தில் இந்த சந்தேகத்துக்கு நாளை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவர் வரலாம். இன்னும் ஆய்வு பண்ணாருன்னா அந்த செய்தி பாருங்க. சிலா பின் சுபைர் அப்படிங்கிற சொல்றாரு, ரமலான் மாதத்தின் முதல் நாளா அல்ல ஷாபான் மாதத்தின் 30வது நாளா என்று ஐயூரும் நாளில் நாங்கள் அம்மார் பின் யாசிர் அவர்களிடம் அமர்ந்திருந்தோம். அப்போது பொரித்த ஆட்டு இறைச்சி ஒன்று கொண்டு வரப்பட்டது. அப்போது அவர்கள் உண்ணுங்கள் என்று கூறினார்கள். அங்கிருந்த மக்களுள் சிலர் அதை சாப்பிடாமல் ஒதுங்கி கொண்டனர். அப்போது அம்மார் அவர்கள், இன்றைய நாள் நோன்பு நோற்றவர் அபுல் காசிம் அவர்களுக்கு மாறு செய்து விட்டார் என்று சொன்னார்கள். அதாவது வந்து ஷக்குடைய நாள் ஒன்று உருவாக்கி வச்சிருக்கிறாங்க இவங்க சமுதாய மக்கள். அம்மார் பின் யாசிருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அது வேற விஷயம். அப்போ வந்து ரசுல்லா மேலே இட்டு கட்டுறவங்களுக்கு சஹாபி மேலே இட்டு கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அப்போ வந்து அம்மார் பின் யாசிர் அதை தொடர்புபடுத்துகிறாங்க. அப்போ வந்து சந்தேகத்துக்குரிய நாளில் யார் நோன்பு வைக்கிறாங்களோ அவங்க ரசூல்லாவுக்கு மாத்தமாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து சொல்கிறாங்க. அப்போ இதை PJ வந்து விரிவாக என்ன சொல்கிறாருன்னா, இது எல்லா மாதத்துக்கும் பொருந்தான். இது ஏற்கனவே நம்ம கேட்டது தான். ஏற்கனவே வந்து இந்த ஷக்குடைய நாள் இல்லைன்னு சொல்லக்கூடிய சகோதரர் கேட்ட கேள்வியில் தான் அதெல்லாம். அப்போ என்ன சொல்கிறோம், இந்த ஷக்குடைய நாள்னு இவங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து ஷாபானோட 30வது நாள் அப்படின்னா அது ரமலானுக்கும் தானே வரும். அப்போ ரமலானில் நோன்பு வைக்கலாமா? ரமலானிலும் ஷக்குடைய நாள் வருதா இல்லையா? அப்போ அந்த நாள் எப்படி நோன்பு வைப்பீங்க? இந்த ஹதீஸின் பிரகாரம் நடைமுறை சிக்கல் வருத. இது வந்து ஹதீஸ் அறிவிப்பாளர், இது வந்து ஹதீஸ் கிடையாது, சஹாபியோட சொந்த கருத்து. இது வந்து அறிவிப்பாளர் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் விரிவாக அவர் பேசுகிறாரு. நம்மள்ட்ட அந்த குறிப்புகள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வந்து ரமலானில் நடந்ததுன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு இருக்கிறத PJ சொல்கிறார். இப்னு ஹிப்பானில் இந்த சம்பவம் நடந்ததை ரமலான்லன்னு சொல்லி ஒரு குறிப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. இப்போ முடிஞ்சு போச்சு அந்த செய்தி. ரமலானில் வந்து நோன்பு வைக்கிறதா, நோன்பு வைக்கலாமா வேண்டாமாங்கிற பிரச்சனையா? அப்போ இந்த செய்தியை வந்து நோன்பு வந்து வைக்கக்கூடாதுங்கிற செய்தி வந்து எல்லா நூல்களும் பலவீனம் சொல்லி சொல்கிறார் PJ சொல்கிறாரு. அது ஏற்புடைய விஷயம்தான், இது நாமளும் சொல்லிட்டு இருக்கிறதான். இன்னும் நம்ம கூடுதலாக என்ன கேட்குறோம்னா, முதல்ல ஷக்குடைய நாள்னு ஒரு நாள் இருக்குதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷக்குடைய நாள்னு சொல்லி ஒன்று உருவாக்குனாங்களா?
உதாரணத்துக்கு இப்போ நாம் ஒரு டேட்டை சொல்கிறோம். உதாரணத்துக்கு 10ஆம் தேதிங்க, இன்றைக்கி 10ஆம் தேதி ஷக்குடைய நாள் இன்றைக்கி. அதனால் வந்து இஷாவுடைய தொழுகை வந்து வழக்கமாக வந்து 8 மணி, இந்த ஷக்குடைய நாளை முன்னிட்டு 10 மணிக்கு இஷா தொழுகை இப்படின்னு அறிவித்து, எங்கள் பிறை தகவல் எங்கேயாவது வருதான்னு சொல்லி பார்க்கறதுக்காக அறிவித்து டிஎன்டிஜே உட்பட இன்றைக்கி அப்படி மாறிட்டாங்க. சுன்னத் ஜமாத் மாதிரியே டிஎன்டிஜே அப்படியே போயிருச்சு. இப்படி நாம் வந்து நம்ம நடைமுறை இப்படி இருக்குதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இப்படி நடந்ததுக்கு ஒரே ஒரு செய்தியை கேட்டுங்க. இன்னைக்கு சக்குடை நாள், நாம் வந்து இஷா தொழுகை தாமதப்படுத்தி தொழுவோம்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தகவல் வரட்டும், நீ இஷா நம்ம எப்பவுமே 8 மணிக்கு தொழுதுருவோம், 8:30க்கு தொழுதுருவோம், இன்னும் தகவலை வருதான்னு பார்ப்போம், 10 வரைக்கும் பார்ப்போம், 11 வரைக்கும் பார்ப்போம், பார்த்து தகவல் எது வரலையா அதுக்கப்புறம் இஷா தொழுவோன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரி நடவடிக்கை ஏதாச்சும் எடுத்தாங்களா? எந்த நடவடிக்கையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை வேற, பிறை விஷயத்தில் தினசரி பார்ப்பதும் அவங்க நடைமுறை. இன்னைக்கு அத்தனை ஜமாத்துகளும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜமாத்துகளும், நம்ம இந்தியா விட்டுருவோம், உலகத்தை விட்டுருவோம், தமிழகத்தை வச்சு மட்டும் பேசுவோம். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஜமாத்தும் இல்லை என்ன பண்ணுறாங்க? ஹிலால் கமிட்டின்னு வச்சுக்க வேண்டியது. தினசரி பிறப்பாக்குறாங்களா? நான் கேட்குற தினசரி பிறப்பாக்குறாங்களா? ஹிலால் கமிட்டின்னு சொல்கிறாங்களே, தினசரி பிறப்பாக்குறது குரானில் இருக்குது. எங்கே நடைமுறை? இன்றைய அதாவது ஷவ்வால் மாதத்தின் 8வது நாள் பிறை எத்தனை பேர் பார்த்தாங்க? இந்த ஹிலால் கமிட்டி தலைவர்னு சொல்லிக்கிறாங்க, விசாரிக்கிறாங்க மற்றவங்கள. 8வது நாள் பிறை எங்கே தெரிஞ்சிச்சு, எத்தனை மணிக்கு தெரிஞ்சிச்சு? அல்லாஹ்வுடைய நாம் பார்த்தோம், மதியம் 2 மணிக்கு தெரியும். அது கால சூழல் கொஞ்சம் மாறுபடும். வெயில் காலத்தில் ஒரு மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் கொஞ்சம் குளிர் காலத்தில் வேறு மாதிரி கொஞ்சம் ஒரு டைமிங் கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ நாம் பார்த்தது 2 மணிக்கு, 2 வீடியோ எடுத்து வச்சுருக்கிறோம். அப்போ இந்த பிறையெல்லாம் இது பார்க்கறதில்ல. பார்க்காமையே இது சந்தேகத்துக்குரிய நாள், யவ்முஷ் ஷக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே, இதுக்கு எங்கே ஆதாரம் இருக்கு? PJவை நம்ம திருப்பி கேட்க தயவு சிந்திங்கதையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கு யவ்முஷ் ஷக்குன்னு சொல்லி தொழுகையை பிற்படுத்தினாங்களா? இசா தொழுகைய தகவலை எதிர்பார்த்து காத்திருந்தாங்களா? ஹதீஸ் இருக்கான்னு பாருங்க. இல்லையா? ரசூல்லா நடைமுறைப்படுத்தாத ஒரு நாள், ரசூல்லா வந்து நடைமுறைப்படுத்தி இருப்பாங்களே. யவ்முஷ் ஷக்குன்னு இருந்திருந்தா ரசூல்லா நடைமுறைப்படுத்தி இருப்பாங்க. அப்ப நடைமுறைப்படுத்துறதுக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர் வந்தாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் எதை சொன்னாங்களோ அதை நடைமுறைப்படுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. அப்ப யவ்மு ஷக்னு ஒரு நாளை ரசூல்லா சொல்லியிருந்தாங்கன்னா அந்த நாளில் ரசூல்லா எப்படி நடந்தாங்க?
ஹதீஸை காட்டுங்க. உதாரணத்துக்கு ஆஷூரா நாள் இருக்கு, மொஹரம் வந்து ஆஷூராவோட நாள், 10வது நாள் பிறை 10. ரசூல்லா எப்படி நடந்தாங்கன்னு இருக்கா இல்லையா? ஹதீஸ்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுடைய டைம் பாருங்க. ஹஜ்ஜுடைய டைம் வந்து 8லேருந்து வரக்கூடிய நாள், துல்ஹஜ் 8லேருந்து வர்றது பாருங்க. அதில் ஒவ்வொன்றுக்கும் ரசூல்லா வந்து பேர் வைக்கிறாங்க. யௌமு தருவியான் இருக்குது. அப்போ யௌமு தருவியான் ரசூல்லா சொல்லி அதில் சில நடவடிக்கை மேற்கொள்கிறாங்களா இல்லையா? இப்போ நான் சொல்கிறதெல்லாம் முஸ்லீமில் வந்து 2523, நசையில் வந்து 2947, திருமதியில் 887, இதெல்லாம் இந்த யௌமு தருவியாக இருக்கும். யௌமு அரஃபான் இருக்கா இல்லையா? பிறை 9க்கு, பிறை 9 யௌமு அரஃபான் இருக்கா இல்லையா? இது நசாயில் வந்து 2957 ஹதீஸ் நம்பர். அப்போ அந்த அன்னைக்கு ரசூல்லா எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யௌமு நகர்னு இருக்கு. 10ஆம் தேதிக்கு ரசூல்லா யௌமு நகர்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா அந்த நாள் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு இருக்குது. அப்போ ஐயாமு மினான் இருக்கா இல்லையா? மினாவுடைய நாட்கள் இருக்கா இல்லையா? இப்போ மினாவோட நாட்கள் துல்ஹஜ் மாதம் 11, 12, 13. அப்போ இது எல்லாம் ஹதீஸ்களில் தெளிவாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா அல்லாஹ் சொல்கிறான்ல, அன்ஃபாலில் சொல்கிறான், 41வது வசனத்தில் சொல்கிறான்ல, யௌமுல் ஃபுர்கான் அல்லாஹ் சொல்கிறான். யௌமுல் ஃபுர்கான் ஏதாவது குறிப்பிடுது, அது வந்து பத்ரு நாளை குறிப்பிடுதுன்னு சொல்லி ஹாக்கிம்ல ஹதீஸ் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஆதாரங்கள் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நம்ம ஒரு விஷயம் வந்து சொல்கிறோம், ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னா அது மார்க்கத்தில் உள்ளதாக இருந்தால் ரசூல்லா நடைமுறைப்படுத்தி காட்டியிருப்பாங்க, அல்லாஹ் சொல்லியிருப்பான். அல்லாவும் சொல்லலை, அல்லாவுடைய ரசூலும் சொல்லலை அப்படின்னா இது நம்ம மனம் போன போக்கில் மார்க்கத்தை விளங்குவதாக ஆகும். அப்போ வந்து இந்த யௌமு ஷக் அப்படிங்கிற ஒரு நாளே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நபிசல்லாசம் வந்தது நோக்கமே என்ன? சந்தேகத்தை கிளியர் பண்ணதான். ஒரு சந்தேகம் இருக்கக்கூடாது. சந்தேகத்தை கிளியர் பண்ண நபிசுல்லாசம் வந்தாங்களா அல்ல எச்ச சந்தேகத்தை உருவாக்க வந்தாங்களா? இவங்க சொல்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுன்னதுல் ஜமாத் ஆகட்டும், தௌஹீத் ஜமாத் ஆகட்டும், ஜாக் ஆகட்டும், இவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா ரசூல்லா ஷக்குடைய நாள்னு சொல்லி உருவாக்குனாங்கிறாங்க. ரசூல்லா எப்படி உருவாக்குவாங்க? ரசூல்லா சந்தேகத்தை எல்லாம் தீர்க்கிறதுக்கு தான் வந்தாங்க. சந்தேகத்தை உருவாக்க வரல, தெளிவை கொடுக்க வந்தாங்க, வெளிச்சத்தை கொடுக்க வந்தாங்க. குரானும் வெளிச்சத்தை தான் கொடுக்குது, இருளை கொடுக்கல. இருளை நீக்கி வெளிச்சத்தை தான் குரான் கொடுக்குது. அப்போ இதையெல்லாம் உடைக்கும் விதமாக ஷக்குடைய நாள், ஷக்குடைய நாள்னா அப்போ முஸ்லீம்கள் கேலண்டரே போடக்கூடாது, சந்தேகத்துக்குரிய நாள் போடணும். அதனால் அனுமானமாக கேலண்டர் போடுறது. டிஎன்டிஜேவாகட்டும் மற்ற மற்ற அமைப்பாகட்டும் என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஒரு அனுமானம் தான், பிறையை பார்க்கணும், எல்லாம் பொய். பிறையை பார்க்கணும்னு பார்த்துட்டு இருக்கணும்ல, யாரோ ஒருத்தர் ஒப்படைச்சிட்டு விடுறதா? சமுதாய மக்கள் அத்தனை பேரும் பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்பு இருக்கா இல்லையா?
அப்போ சந்தேகத்துக்குரிய நாள்னு சொல்லி ஒரு நாள் கிடையாது, எல்லாமே தெளிவான நாள். அல்லாஹ்வுடைய நாள் எல்லாம் தெளிவானது தான். அப்போ பிறைகளை அல்லாஹ் வந்து படைச்சிருக்கிறது தேதிக்காக படைச்சிருக்கிறான். அப்போ தேதியை பார்க்க நாம் விட்டுட்டு மறந்துட்டு மறுத்துட்டு இருக்கும்போது சந்தேகத்துக்குரிய நாள் யார் யாரோ சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் பார்த்தா உள்ளே புகுந்துருச்சு. அப்போ இன்றைக்கி அவர் சொல்கிறாரு, PJ சொல்கிறாரு, சந்தேகத்துக்குரிய நாளில் நோன்பு வைக்கக்கூடிய ஹதீஸ், நோன்பு வைக்கக்கூடாது அப்படிங்க வரக்கூடிய ஹதீஸ் பலவீனதுங்கிறாரு. இது அடிப்படைக்கு மாற்றமானது, இஸ்லாத்துக்கு மாற்றமானது. சந்தேகத்துக்குரிய நாள்னு சொல்கிறது நம்முடைய கொள்கைக்கு மாற்றமானதாச்சே. எந்த ஒரு சமுதாயத்திலும் இல்லையே. பார்த்தீங்கன்னா எந்த சமுதாயத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு தேதிக்கு வந்து ஒரு கிழமை தான் இருக்கும். ஒரு தேதினா ஒரு கிழமை, 1ஆம் தேதினா திங்கக்கிழமையாக இருக்கும். அது நேர வித்தியாசப்படும். ஆனால் நமக்கு பார்த்தா செவ்வால் 1 ஒரு சாரா இருக்குது செவ்வாய்க்கிழமை, செவ்வால் 1 ஒரு சாரா இருக்குது புதன்கிழமை, செவ்வால் 1 ஒரு சார் வேலைக்கிழமை. ஒரு தேதி 3 கிழமை, உலக சாதனை. இதான் வந்து நம்ம வந்து எல்லா பிரச்சனை தீர்வுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய சமுதாயம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இது எல்லாம் பார்த்தா நம்மளுடைய அறியாமை, மார்க்கத்தில் பற்றின்மை, குரானுக்கு நமக்கு இடைவெளி, குரானுக்கு நமக்கு தொடர்பு இல்லாமல் இருக்குது. இதையெல்லாம் நீங்குச்சுன்னா, குரானுக்கு நமக்கும் தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா இந்த பிரச்சனைலாம் தீந்துரும். குரானை கையில் எடுக்காமல் இந்த பிரச்சனை தீரவே தீராது. ஆலிம்கள் சொல்கிறது மட்டும்தான், உலமாக்கள் சொல்கிறது மட்டும்தான், டவுன் காஜி சொல்கிறது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பிறை வீசில் போய்கிட்டே இருந்தோம்னா ஒரு காலத்தில் இந்த பிரச்சனை தீரவே தீராது.
الحمد لله رب العالمين. الرحمن.